ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க போற ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வறுமை பண கஷ்டத்தை நீக்கும், திருஷ்டியை போக்கும் கல்லுப்பு பரிகாரத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கல் உப்பையும் மிளகையும் பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யலாம் அப்படிங்கறத தான் இந்த பதிவில் முழுசா நாம பார்க்க போறோம். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. ஏன்னா ஒருத்தர் நம்ம மீது வைக்கக்கூடிய கண் திருஷ்டியானது நமக்கு ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் பல அப்படின்னே சொல்லலாம். நமக்கு தொழில் முடக்கத்தை ஏற்படுத்தும். வியாபார முடக்கம், தொழில் முடக்கம் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்மளால பணம் ஈட்ட முடியாது. பணம் ஈட்ட முடியலன்னாலே வறுமை தானா வந்துடும். இந்த வறுமை நீங்கணும், பண கஷ்டம் இல்லாம நம்ம வாழணும், எந்த விதமான பண கஷ்டமும் மன கஷ்டமும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னா கண் திருஷ்டி அப்படின்றது ஒருத்தருக்கு இருக்கவே கூடாதுங்க. ஆனா கண் திருஷ்டி இல்லாம ஒரு மனிதன் வாழறான் அப்படின்னா அது கண்டிப்பான வாழ்க்கை அல்ல. ஏன்னா நிச்சயமா அக்கம் பக்கத்து வீட்டார், நம்ம சொந்தக்காரங்க, அதே மாதிரி நம்ம உறவுகள் மட்டும் இல்லாம நண்பர்கள் கூட நம்மளை பார்த்து பொறாமைப்படக்கூடிய நிலை, கண் திருஷ்டி வைக்கக்கூடிய நிலை நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் உருவாகும். கண் திருஷ்டி இல்லாத மனிதர்களே கிடையாது இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுலலாம் கூட நீங்க பாத்தீங்கன்னா இறை பக்தி இருக்கோ இல்லையோ, இறைவனை நம்புறாங்களோ இல்லையோ, ஆனா இந்த கண் திருஷ்டிய ரொம்ப நம்புவாங்க. அதனாலதான் குதிரை லாடத்தெல்லாம் வாங்கி வீட்டினுடைய வாயில் பகுதியில மாட்டி வைப்பாங்க. ஆதி காலத்திலிருந்தே இந்த கண் திருஷ்டி அப்படின்றது ஒரு அழியாத திருஷ்டியா, ஒரு எங்கேயுமே செல்ல முடியாத அளவிற்கு ஒரு திருஷ்டியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம வெளியில போறோம், ஒரு நல்ல புடவையா கட்டிட்டு போறோம், ரொம்ப கிராண்டா போறோம் அப்படின்னா நம்மளை பார்த்து உன் புடவை நல்லா இருக்குன்னு அந்த திருஷ்டி வைக்கக்கூடிய கண்களால் அவங்க சொல்லும் பொழுது அந்த புடவையே கிழிஞ்சு போற அளவுக்கு நமக்கு திருஷ்டி ஏற்பட்டுரும். இந்த திருஷ்டியை போக்குறதுக்கு நான் எவ்வளவோ பரிகாரம் செஞ்சுட்டேன், ஆனா எனக்கு திருஷ்டி போகல, ஏதாவது ஒரு வகையில எனக்கு திருஷ்டி இருக்குன்னு சொல்றவங்க இந்த பரிகாரத்தை கூடுதலாக நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய திருஷ்டி முற்றிலும் நீங்கும். இது ஒரு அற்புதமான உப்பு மிளகு பரிகாரம். இதனுடைய தாத்பரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கல்லுப்பு சொத்தி போடுவாங்க. அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி கல்லுப்பு சுத்தி போடுவாங்க. திருஷ்டி இருந்ததுன்னா ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த மாதிரி கல்லுப்பை சுற்றி போடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய திருஷ்டிகள் முற்றிலும் நீங்கும். இப்ப நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வராங்க அப்படின்னா வாயில் புறத்துல கண்ணாடி மாட்டி வைக்க சொல்லுவாங்க. கண்ணாடியுடைய பிம்பமாகப்பட்டது, அவங்களுடைய பிம்பமாகப்பட்டது அந்த கண்ணாடியில படும் பொழுது நம்ம வீட்டுக்கு அவங்க வராங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய திருஷ்டி வந்து அவங்களுக்கு இருக்காது. இல்லாம அவங்க முகத்தை பார்த்துட்டு அவங்க உள்ள வரும் பொழுது அந்த திருஷ்டி ஆகப்பட்டது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மிளகுல ஏதாவது சொத்த மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் நீக்கிடுங்க. நல்ல மிளகுகளா உப்பு மேல இந்த மாதிரி போட்டுருங்க. நிறைய போடுங்க. மிளகு வந்து நிறைய தெரியணும் அந்த உப்புல. ஃபுல்லாக அந்த மிளகை நிரப்பிட்டு ஒரு கிண்ணம், ஒரு கிண்ணத்துல உப்பு, உப்பு மேலே மிளகு போட்டுட்டு இதை நம்ம திருஷ்டிக்காக ஏற்பாடு செய்துள்ள ஒரு அற்புதமான பரிகாரம். இது எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு ஹாலில் வைக்கலாம் நீங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டு வாயில் புறம் வாச நிலப்படி இருக்கு இல்லையா, அந்த நிலைவாசல் படிக்கு அருகில் இதை கொண்டு போய் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நெகட்டிவ் எனர்ஜியோட நெகட்டிவ் தாட்ஸோட யாராவது வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய முகம் வந்து முதல்ல அவங்களுடைய கண் பார்வை வந்து முதல்ல இந்த உப்பு மேலே தான் படும். இந்த உப்பும் மிளகும் அவங்களுடைய பார்வையை ஈர்த்து கொண்டு பார்வையிலிருந்து வரக்கூடிய திருஷ்டி தோஷங்களை ஈர்த்து வச்சுக்குமா. அந்த அளவுக்கு இந்த கல்லுப்புக்கு அப்படி ஒரு அம்சம் இருக்கு. மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த இந்த கல்லுப்புக்கு நிறைய விஷயங்கள் புராண காலத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கல்லுப்பை நம்ம பயன்படுத்துறதால நமக்கு திருஷ்டி தோஷம் போறது மட்டும் இல்லாம லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்குது. கல்லுப்பை பத்தி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறது இல்லை. உங்க எல்லாருக்குமே கல்லுப்போட அம்சம் என்ன, தாத்பரியம் என்ன, முறையா கல்லுப்பை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட இந்த அதி உன்னதமான அற்புதமான இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டிகள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அவங்களுடைய கண் பார்வை இந்த உப்பு மேலையும் இந்த மிளகு மேலையும் பட்டு அவங்க நம்ம வீட்டுக்குள்ள வரும் பொழுது நம்ம வீட்டில் நம்ம எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் அதில் அவங்க பார்வைப்பட்டதுன்னா கண் திருஷ்டின்றதே ஏற்படாது. ஏன்னா இந்த கல்லுப்பும் மிளகும் அந்த திருஷ்டியை ஈர்த்துக்கும். இப்போ எந்த இடத்துல வைக்கணுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இப்போ நம்ம இந்த கல்லுப்பை வீட்டு வாசல் படிக்கு முன்புறமாக வைக்க போகிறோம். இது பாருங்க, இந்த மாதிரி நிலைவாசல் படி இருக்கு இல்லையா, நிலைவாசல் படிக்கு முன்பு இந்த கல்லுப்பை இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட பொறாமையுடனும் துர்குணத்துடனும் அவங்க நம்ம இல்லத்திற்கு வந்தாலும் இந்த கல்லுப்பும் மிளகுமாகப்பட்டது அந்த சக்தியெல்லாம் அவங்களுடைய கெட்ட சக்தியெல்லாம் ஈர்த்துக்கிட்டு நல்லதை மட்டுமே, நல்ல எண்ணங்களோட மட்டும்தான் அவங்களால இந்த வீட்டு வாசப்படியை தாண்ட முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.